செம்பட்டியில் ஆத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடுவது குறித்து திமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய அவைத்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் மேற்கு ஒன்றியம் திமுக சார்பாக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா மற்றும் ஜூன் மூணாம் தேதி நடைபெறவுள்ள பிறந்தநாள் விழா கொண்டாடுவது குறித்து ஆத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் புதன்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் செம்பட்டியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஆத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான கணிக்கைசாமி தலைமை தாங்கினார். ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பாறைப்பட்டி ராமன், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக துணை செயலாளர் மார்க்கெட் மேரி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாஸ்கரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மணலூர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் நெல்லூர் மலைச்சாமி, மேற்கு ஒன்றிய பொருளாளர் தேவரம்பட்டி போஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் நடராஜன் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் நடராஜன் பேசும்போது திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ பெரியசாமி அவர்கள் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான I P Senthilkumar அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடந்த பத்து வருடங்களாக கலைஞர் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இவ்வருடம் நூற்றாண்டு முடிந்து நூற்றி ஓராவது ஆண்டு தொடங்க உள்ளது. தேர்தல் விதிமுறை இருப்பதால் ஒரு சில கிராமங்களில் குடியேற்ற முடியாத சூழ்நிலை உள்ளது. அந்த பகுதியில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கிட வேண்டும். பின்னர் அருகில் உள்ள மருத்துவமனைகள், ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும். இது தவிர அனைத்து கிளை கழகங்களில் ஒலிபெருக்கி வைத்து கலைஞரின் புகழ் பரப்பும் பாடல்களை ஒலிபரப்பு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். திண்டுக்கல் மாவட்டத்திலே முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடிய ஒன்றியம் ஆத்தூர் மேற்கு ஒன்றியம் என்ற பெருமையை நாம் பெற வேண்டும் என கூறினார். கூட்டத்தில் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் குமரேசன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வீரக்கல் காங்கையன், பேரூராட்சி மன்ற தலைவர் ஐயம்பாளையம் ரேகா ஐயப்பன், சித்தையங்கோட்டை போதும் பொன்னு முரளி, பேரூர் கழக செயலாளர் சித்தையங்கோட்டை சக்திவேல், ஐயம்பாளையம் தங்கராஜ், ஊராட்சி மன்ற தலைவர் சீவல் சரகு ராணி ராஜேந்திரன், அக்கரைப்பட்டி லட்சுமி சக்திவேல், வீரக்கல் ராஜேஸ்வரி தங்கவேல், ஆத்தூர் ஐ ஜம்ருத் பேகம், போடிக்காமன்வாடி நாகலட்சுமி சசிகுமார், ஒன்றியக்குழு உறுப்பினர்கள் செல்வி கங்கையன், சித்திரவு சாதிக், அழகு சரவணன் குமார் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் எண்பத்தி ஏழு கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக ஆத்தூர் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் கருத்தராஜா நன்றி கூறினார்.